உலகக்கோப்பையின் முதல் போட்டியிலேயே ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் திரும்பி பார்க்க வைத்த shivam Dube. கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை யாருமே வீசிராத மேஜிக் ஓவரை வீசிய shivam Dube. ஸ்தம்பித்து நின்ற உலகக்கோப்பை அணிகள், அதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் தற்போது பரபரப்பாக நடந்து வருகிறது. மற்ற அணிகளுக்கெல்லாம் ஏற்கனவே போட்டிகள் தொடங்கிவிட்டாலும் நம்முடைய இந்திய அணிக்கு இன்றுதான் முதல் போட்டி. இதற்கு முன்பு பயிற்சி போட்டிகளில் விளையாடி வந்த இந்திய அணி இன்றுதான் நிஜமான போட்டியில் அயர்லாந்து அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. மேலும் அயர்லாந்து அணியுடன் தானே இதெல்லாம் ஒரு அணியா, இந்த அணியெல்லாம் இந்திய அணி ஈஸியாக அடிச்சிருமே, ஆக இந்த மேட்சுக்கெல்லாம் ஓவர் பில்டப் தேவையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மேட்சுக்கு ஓவர் பில்டப் தேவைதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு சில விஷயங்களும் இருக்குங்க. ஏன்னா இப்போ நடந்துக்கிட்டே இருக்கிறதோ குரூப் ஸ்டேஜ் தான். ஆனால் இந்த குரூப் ஸ்டேஜில் ஒவ்வொரு அணியும் அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிச்சே ஆகணும். அப்படி அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிக்கணும்னா இந்த அயர்லாந்து, கனடா, அமெரிக்கா போன்ற அணிகளை, அதாவது இந்திய அணியோட குரூப் ஸ்டேஜில் இருக்கிற இந்த அணிகளை கண்டிப்பாக இந்திய அணி அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிச்சே ஆகணும். சரி, எதற்காக அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரூப் ஸ்டேஜ் முடிஞ்சு அடுத்ததாக காலிறுதி, அரையிறுதி, ஃபைனல் அப்படின்னு அடுத்தடுத்து இந்த போட்டிகள் நகரும். அப்படி நகரும்போது ஒருவேளை அந்த மேட்ச் வந்துட்டு மழையால் நடக்காமல் போய் அதே சமயம் ரிசர்வ் டே ஒதுக்கப்பட்டு அந்த நாள்லையும் மழை வந்து ரிசர்வ் டேலையும் அந்த மேட்ச் நடக்கலைனா குரூப் ஸ்டேஜில் புள்ளிப்பட்டியலில் டாப்பில் உள்ள அணி தான் நேரடியாக அடுத்தடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும். அவ்வளவு ஏன், ஒருவேளை ஃபைனல் மேட்ச் கூட மழையால் நடக்காமல் போனால் அப்பவும் கூட புள்ளிப்பட்டியலில் டாப்பில் உள்ள அணியைத்தான் வெற்றி பெற்ற அணியாக அறிவிக்கப்படும். மேலும் அமெரிக்காவில் தான் இந்த தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த மாதத்துலையும் அடுத்த மாதத்துலையும் அமெரிக்காவில் மழை மற்றும் பனிப்பொழிவுகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால்தான் அடுத்தடுத்த சுற்றுகளில் மழை வந்தாலும் சம்பந்தப்பட்ட அணி வந்துட்டு போட்டியில் பங்கேற்காமலேயே அடுத்த சுற்றுக்கு முன்னேற இந்த குரூப் சுற்றில் அதிக ரன் ரேட் எடுப்பது அவசியமாகும். அதை மனதில் வைத்துதான் அயர்லாந்துக்கு எதிராக நேற்று நடைபெற்ற பயிற்சி ஆட்டம் ஒன்றில் இந்திய அணி இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த மேட்ச் பற்றிய முழு விவரமும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த மேட்சின் போது போட்டியின் பதினாலாவது ஓவரை வீசிய shivam Dube அந்த ஓவரில் மற்றும் ஹாட்ரிக் விக்கெட்டோடு சேர்த்து மொத்தமாக ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதிலும் அந்த ஓவரில் இவர் ஒரு நோபாலையும் வீசியிருந்தார். அந்த நோபாலில் அயர்லாந்து பேட்ஸ்மேனான ஜோஸ் லிட்டில் என்பவர் ரன் அவுட்டும் ஆகியிருந்தார். இவர் விக்கெட்டோடு சேர்த்துதான் மொத்தமாக அந்த ஓவரில் ஐந்து விக்கெட்டுகள் வீழ்ந்திருந்தது. அதாவது இந்த நானூறு வருட கிரிக்கெட் வரலாற்றை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி ஒரு மேஜிக் ஓவர் என்பது இதுவரை நடந்ததே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த மேட்சில் பேட்டிங்கிலும் விஸ்வரூபம் காட்டி பேட்டிங்கிலும் வரலாற்று சாதனை படைத்ததும் இதே shivam Dube தாங்க.